அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குரு பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். பனிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய குரு பகவான், அதாவது மிதுன வீட்டுக்கு பன்னிரெண்டு வருடம் கழித்து தான் வந்து அமர்றாரு. இந்த பீரியட்ல எந்தெந்த ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்க போறாரு, பல கோடிகளை குவிக்கும் ராசி மற்றும் லக்னம் யார் யாரு அப்படின்றத பார்க்கலாம். பிரீஃபா பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தா உங்களுக்கு புரியும். இப்ப கோடீஸ்வரர் கோடீஸ்வரர் அப்படின்னு நம்ம கூப்பிடுறோம்னா கோடிகள் வச்சிருக்கிறவங்கள தான் கோடீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவோம். சிவனுக்கு தான் அந்த ஈஸ்வரர் பட்டம் இருக்கு. அடுத்தது யாருக்கு இருக்கு? சனி பகவானுக்கு இருக்கு, சனீஸ்வரர். ஈஸ்வரர், சனீஸ்வரர். அடுத்தது கோடீஸ்வரர். பல கோடிகளை வச்சிருக்கோம், கோடீஸ்வரர்னு சொல்லுவோம். ஏன்னா வேற அவங்களுக்கு மற்ற பிரச்சனைகள் இருக்கலாம் கோடீஸ்வரருக்கு, ஆனா பண பிரச்சனை, பண பற்றாக்குறை அதிகம் இருக்காது அவங்களுக்கு. ஆனா சராசரி மனுஷங்க அவங்களுக்கு வந்து பார்க்கும்போது பணப்பிரச்சனைகள் அது இருந்ததுன்னா, அந்த தேவை இருந்ததுன்னா பூர்த்தி பண்ணிட்டாவே போதும் அப்படின்றத நம்ம நினைப்போம். ஆனா பணம்ன்றது இந்த காலகட்டத்துல நம்மளுக்கு தேவையான ஒரு விஷயம். அதனால கோடிகளை குவிக்க போகும் நட்சத்திரம் நம் ராசி மற்றும் லக்னக்காரங்களை பார்க்க போறோம். ரொம்ப லோயர் மிடில் கிளாஸா ரொம்ப கஷ்டத்துல இருக்கீங்க அப்படின்னா சில லட்சங்களுக்காவது வந்து தொடுவீங்க. கண்டிப்பா வந்து இது நிச்சயமா நடக்கும். எந்தெந்த ராசினா முதன்மையான இருக்கக்கூடிய ராசி வந்து மேஷ ராசி மற்றும் லக்னம். மேஷ ராசி மற்றும் லக்னம் எப்படின்னா, மூன்றாம் இடம்ன்றது தைரிய வீரிய முயற்சி ஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல வந்து குரு பகவான் அமர்றாரு. அப்புறம் உங்களுடைய முயற்சியில தான் சக்சஸ் காணுவீங்க. என்னடா ஏழரை சனியும் வருது, நீங்க இப்படியும் சொல்றீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வின் பண்ணுவீங்க. மேஷ ராசிக்காரங்க பெரிய அளவுக்கு பணம் பார்க்கக்கூடிய ராசியில ஃபர்ஸ்ட் மேஷ ராசி தான். ஏன்னா மூன்றாம் இடம்ன்றது தைரிய வீரிய முயற்சி ஸ்தானத்துல இருந்து இந்த மேஷ ராசிக்காரங்களுடைய லாபஸ்தானத்தை பாக்குறாரு. மேஷ ராசியோட லாபஸ்தானதி லாபஸ்தானத்தை குரு பகவான் பாக்குறாரு. அது எவ்வளவு பெரிய விசேஷம் லாபஸ்தானத்தை பாக்குறது. அப்ப பொருளாதார ரீதியா அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போவீங்க. உங்களோட முயற்சினால பல விஷயத்த சக்சஸா கொண்டு வருவீங்க. அடுத்து ரிஷப ராசி. ரிஷப ராசிக்காரங்களுக்கு வந்து பார்க்கும்போது குரு பகவான அஷ்டமாதிபதி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அஷ்டமாதிபதியா இருந்தாலும் ரிஷப ராசிக்கு லாபாதிபதியும் அவர் தான். லாபஸ்தானாதிபதி யாரு? ரிஷப வீட்டுல இருந்து பதினோராம் இடத்துக்கு பதினொன்னு கூடிய அதிபதி யாரு? இரண்டாம் இட தனஸ்தானத்துல தனகாரகனே வந்து அமர்றாரு. இப்ப இவங்க நினைத்த விஷயங்கள் வெற்றி பெறும். இவங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் சக்சஸ் ஆகும்.
பெரிய அளவுக்கு வந்து சாதிக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமையும் ரிஷபராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு. ஏன்னா இரண்டாம் இடம்ன்றது தனம், வாக்கு. ஆனா அது வந்து இவங்களுடைய சொல்ற விஷயங்கள் பலிக்கும். அதே மாதிரி இவங்க ஆஹ் ஏர்ன் பண்றது வந்து ஒரு சின்ன லெவல்ல இருக்காது. இவங்களோட தொழில் பண்றதெல்லாம் பெரிய லெவல்ல இவங்க வந்து பூஸ்டப் பண்ணி கொண்டு போவாங்க. இவங்க ஃபெமிலியர் ஆவாங்க. இப்ப வந்து இவங்களுடைய ஃபேஸ் வந்து மக்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். தெரியும் போது ஃபெமிலியர் ஆகும்போது உங்களுக்கு எல்லா விஷ விதமான விஷயங்களும் உங்களுக்கு கிடைச்சிரும், வந்துரும், கிடைக்கும். நீங்க நினைத்தது நிச்சயமா நடக்கும். பொருளாதாரத்துல ஒரு முன்னேற்றம் இருக்கு. தனகாரகனே வந்து அமர்ந்து எட்டாம் இடத்தை பாக்குறாரு. அது எவ்வளவு பெரிய விஷயம் அது. ரிஷபராசிக்கு இது பெரிய அளவுக்கு ஜாக்பாட்னு சொல்லலாம். அடுத்தது மிதுன ராசி. மிதுன வீட்லயே சந்திரன் இருக்காரு. அந்த வீட்டுக்கு குரு பகவான் ஜென்ம குருவா வந்தாலும் அது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுப்பாரு. அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் என்ன? ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம். பாக்கியஸ்தானத்தை பாக்குறதுனால டிராவல் அதிகமா பண்ணுவாங்க. அப்ராட் போறதுக்கு உண்டான சான்சஸ் அதிகமா இருக்கு. வெளிநாடு பிரயாணங்கள், வெளிநாட்டுல போய் படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கிறது. இது மூலியமா வந்து உங்களுக்கு பல லட்சங்களையும் கோடிகளையும் குவிக்க போகுது. மிதுன ராசி மற்றும் லக்னம் பாருங்க. மிதுனம் சொல்லும் போதே கோயில்ல மணி அடிக்குது. நிச்சயமா நடக்கும். மிதுன ராசிக்கு நிச்சயமா அந்த ஒரு வாய்ப்பு உறுதியா உண்டு. ஏன்னா அவர் வீட்டுலதான் சந்திரன் இருக்காரு. அந்த வீட்டுலதான் கோச்சார குரு போய் அமர்றாரு. அப்ப உங்களுக்கு அந்த குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம் வேலை செய்யும். ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி அந்த மூன்றாம் இடமா இருக்கலாம். கேந்திரத்தை திரிகோணத்துல இருந்தாதாங்க அந்த விசேஷம். அது இல்லாம ஆட்சி உச்சத்துல இருந்தாதான் அந்த விசேஷம். அப்படி கிடையாது. சந்திரன் வீட்டுல, அதாவது உங்களுடைய ஜனகால ஜாதகத்துல மிதுன ராசின்னு இருக்கும் சந்திரன், அந்த வீட்டுல வந்து குருவை உட்காரும் போது அந்த யோகத்தை கொடுப்பாரு. அடுத்த ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி வந்துருச்சு. பிரச்சனைகள், சில குழப்பங்கள் எல்லாம் வருது அப்படின்னு பயப்பட வேண்டாம். ஏன்னா குரு போய் நல்ல அமர் நல்ல இடத்துல அமர்றாரு. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி எங்க போய் அமர்றாரு? லாபஸ்தானத்துல போய் உட்கார்றாரு. அப்ப அதிகப்படியான தொழில்ல லாபம் கிடைக்கிறது, பெரிய அளவுக்கு பிசினஸ் பண்றது, உங்களுடைய பிசினஸ் வந்து அடுத்த லெவல் கொண்டு போறது, ப்ரமோஷன் கிடைக்கிறது, இல்ல உங்களுக்கு பூர்வீக சொத்து கிடைக்கிறது, அது மூலியமா உங்களுக்கு வந்து லாபங்கள் கிடைக்கிறது. ஷேர்ஸ்ல இல்ல மற்ற இதுல மியூச்சுவல் ஃபண்ட்ல ஏதோ ஒரு விஷயத்துல போட்டு நீங்க அது மூலியமா அனுபவிக்கக்கூடிய காலகட்டமா அமையும் இந்த ஆண்டு. அடுத்து கன்னி ராசி. கன்னி ராசியில இருந்து பார்க்கும்போது கன்னி ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு பத்தாம் இட தொழில் ஸ்தானத்துல இருந்து வந்து அமர்றாரு குரு பகவான். அவர் எங்க பாக்குறாரு? தனஸ்தானத்தை பாக்குறாரு. குரு பகவான் எங்க இருந்து பாக்குறாரு? தனஸ்தானத்தை பாக்குறாரு. ஆனா இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பிரம்மாண்டமா தான் இருக்கும். கன்னிராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு சில பிரச்சனைகள், சிக்கல்கள் ஓடிட்டு தான் இருக்கு. ஆனா காசு பணத்துக்கு குறைவு இருக்காது.
இவங்க நினைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கும். இடம் வாங்குறது, வீடு கட்டக்கூடிய அம்சங்கள், லட்சாதிபதி கோடீஸ்வரர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு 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 கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னக்காரங்களுக்கு. அடுத்து விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னக்காரங்க. அது விருச்சிக ராசிக்கு வந்து பார்க்கும்போது இரண்டு குடையவரும் ஐந்து குடையும், அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் தனகாரகனும் எங்க அமர்றாரு? அஷ்டமத்துல போய் உட்கார்ந்து மறைஞ்சாலுமே எங்க பார்வையிடுறாரு? தனஸ்தானத்தை பார்வையிடுறாரு. அவர் வீட்டையே அவர் பாக்குறாரு. அப்ப என்ன கொடுக்காமையே போயிடுவாரு. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் பணவரவு, தொழில மாற்றங்கள், முன்னேற்றங்கள், நல்ல ஒரு செய்திகள் உங்களுக்கு கேட்கறது, சுபகாரியங்கள், சுப விசேஷங்கள் வீட்டுல நடக்கிறது, வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரி சுப விஷயங்கள்லாம் கட்டாயம் பண்ணுவீங்க. விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்னக்காரங்களுக்கு இது வந்து அமையுங்க. இப்ப என்னென்ன ராசி மற்றும் லக்னம் சொல்லியிருக்கேன் அப்படின்றத நோட் பண்ணிருப்பீங்க நீங்க. அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். இல்ல நார்மலா வந்து நாங்க மற்ற ராசி மற்றும் நட்சத்திரக்காரங்களாம் என்னங்க பண்றது லக்னக்காரங்கெல்லாம் அப்படின்னா உங்களுக்கும் அதிர்ஷ்டம் இருக்கு. இந்த காலகட்டம் வந்து குரு பகவான் போய் அமர்ற இடத்த குரு எதுக்கு நம்ம சொல்றோம் அப்படின்னா, குரு தான் உங்களுக்கு தனம். சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து சுக்கிர பகவானையும் நம்ம சொல்லுவோம் பணத்துக்கு. ஆனா அது வந்து ரோலிங்ல தான் சொல்லுவோம் சுக்கிர பகவானை. பெரும் பணத்தை பாக்குறது யாருன்னா குரு பகவான் தான் பெரும் பணத்தை நம்ம பாக்குறது. சுக்கிரன் வந்து சுகபோக வாழ்க்கைக்கு வந்து சுக்கிரனை குறிக்கும். டெய்லி ரொட்டேஷனுக்கு உண்டான பணத்தையும் அது குறிக்கும். ஆனா குரு வந்து ஒரு பிரம்மாண்டத்தை குறிக்கும். பெரிய அளவுக்கு கொண்டு போகக்கூடிய விஷயங்கள் வந்து குரு பகவானை தான் குறிக்கும். அதனாலதான் அந்த கோடீஸ்வர யோகம் யாருக்குன்னா இந்த குருவை பேஸ் பண்ணி தான் இப்ப நான் சொல்லியிருக்கேன். மற்ற ராசி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. ஏன்னா என்ன அடுத்தது ராகு கேது பயிற்சி எல்லாம் பார்க்கணும் இல்லைங்களா, அதுலயும் இருக்கு சில விஷயங்கள்லாம் சொல்றேன், நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோல நான் கொடுத்துருப்பேன் அக்ஷய திருதியை பத்தி. அந்த விஷயத்துலயும் நீங்க செய்யுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுக்குறேன், வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். என்கிட்ட ஜோதிடம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள divine energy healing therapy கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.